ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கோம். சென்னையில் இந்த ரவி சோடாங்கிறது ரொம்பவே ஃபேமஸ்ஸு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாவப்பழம் சர்பத்னு ஒன்று கிடைக்குது. ஸோ இப்போ சம்மர் சீசனில் இந்த நாவப்பழம் சர்பத்தை தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஸோ போயிட்டு அங்கே என்ன இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறோம். ஸோ வாங்க போவோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த Ravi soda factory. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்திருக்க பிரான்ச் பார்த்தீங்கன்னா ஆதம்பாக்கம். ஆதம்பாக்கத்தில் இந்த ரவி சோடாவில் தான் போயிட்டு நம்ம அந்த சர்பத், நாவப்பழம் சர்பத் குடிக்க போகிறோம். ஹாய், நாவப்பழம் சர்பத்து. ஸோ இதுதான் நாவப்பழம் சர்பத்து. ஸோ இதை தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இப்போ நாவப்பழம் சீசனுங்கிறனால இந்த நாவப்பழம் சர்பத் கிடைக்குது. ஸோ எப்போவுமே ரேர் இல்லை, எப்போவுமே கிடைக்கிறது தான். ஸோ இப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா சப்ஜா விதை இருக்குது, அந்த மில்க் ஆட் பண்ணுறாங்க, அந்த எசன்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் சொல்கிறேன். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா பாதாம் மிஷினும் போட்டிருக்காங்க. இதில் எசன்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பாதாம் மிஷின், சப்ஜா விதை, மில்க்கு, அந்த பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து அந்த எசன்ஸும் போட்டு உங்களுக்கு நல்ல நாவப்பழம் சர்பத் கிடைக்குது. ஸோ இங்கே ரவி சோடா சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சென்னையில் இந்த சம்மருக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ் தான் கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட சர்பத் மட்டும் இல்லை, சோடாஸ் வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட இருக்குது. சோடாஸ் வெரைட்டிலேயே பல ஃப்ளேவர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவரில் சோடா குடிக்கணும்னா கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. இது ஆதம்பாக்கம் பிரான்ச்சு. ஸோ நான் லொக்கேஷன் கீழே பின் ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இங்கே சாப்பிட்ருக்கீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளவங்களுக்கு இது சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ நம்ம ஊர் சைடில் உள்ளவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணுறேன். நம்ம ஊர் சைட்லேயும் இது மாதிரி கொடுங்க. இந்த நாவப்பழம் சர்பத்தை நம்ம ஃபுல்லாக டெவலப் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி பார்ப்போம், எல்லா மக்களுக்கும் கொடுப்போம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாவப்பழம் சர்பத்தை குடிச்சிட்டு நம்ம வெளில வந்துட்டோம். ஸோ இங்கே தான் Ravi soda factory நான் சொல்கிறேன்னால இங்கே தான் உங்ககிட்ட இருக்குது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.